முடிச்சு விட்டாங்க ப்ரோ, முடிச்சு விட்டாங்க. என் தலைவன் ஜெஃப்ரியை சுத்தமா முடிச்சு விட்டாங்க ப்ரோ. பாவம் ப்ரோ, அந்த மனுஷன் கதறி கதறி அழுறான். கால் வலிக்கு கால் வலிக்கு, ஏன்டா என்ன போட்டு கொடுமை பண்றீங்க, என்ன விட்டுருங்கடா விட்டுருங்கடா, சட்ட துணியெல்லாம் களைச்சு போட்டு வந்துட்டான். அந்த லெவலுக்கு ஜெஃப்ரியை வச்சு செஞ்சுட்டாங்க அப்படிங்கறத உண்மை. ஆனா திரும்பி நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், ஜெஃப்ரி அந்த லெவலுக்கு வச்சு செய்யல. ஒரே ஒரு சம்பவம் அவனை மொத்தமா முடிச்சு விட்டுட்டு அதுதான் காலங்காத்தால Tharsika பண்ண சம்பவம். எனக்கு தெரிஞ்சு இந்த ஏஞ்சல் வர்சஸ் டீமன் டாஸ்க்ல ஒரு 4-5 பேர் மட்டும் தான் சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. அது தீபக் ஒண்ணு, Tharsika ஒண்ணு. அப்படியே இந்த பக்கம் கட் பண்ணி பார்க்க அன்சிதாலாம் ஏஞ்சல்ல இருந்து டீமனா மாறிட்டு இருக்காப்ல. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் பார்த்தா சாச்சனா ஒரு மாதிரி டீமன்ல இருந்தே முரட்டுத்தனமான டீமனா இருக்குது குட்டி சாத்தா. சோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்க நல்லா இருக்கு. ஒரு சில பேர் பண்றது கொஞ்சம் ஓவரா இருக்கு. இதுல எதுக்கு ஜெஃப்ரி உடஞ்சு அழுதான் அப்படிங்கறது நல்லா தெரிஞ்சுக்கணும். காலங்காத்தால நம்ம Tharsika இருக்காங்கல்ல, Tharsika வந்து அன்சிதாவை பிரேக் பண்ண ட்ரை பண்றாங்க பாருல. ஜெஃப்ரி வந்து 160 சிட்டப்ஸ் மேல போட வச்சிருப்பாங்க. ஓகேவா, இப்படி 160 தோப்புக்காரங்கிட்ட போட்டிருப்பான். நம்ம அப்பவே சொல்லியிருந்தோம் இதை டாஸ்கா பார்க்கவா இல்ல எப்படி பார்க்கன்னு தெரியல. பட் நான் ஜெஃப்ரியை பார்க்கும்போது ஜெஃப்ரி அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டே போட்டான். என்னது, நான் போடுறேன் எனக்கு ஒன்றும் பிரச்சனை, நான் போடுறேன் எனக்கு ஒன்றும் பிரச்சனை, சிரிச்சுக்கிட்டே போட்டான். அப்ப நான் டாஸ்கா பார்த்தேன், கேமா கேமா பார்த்தேன். இருந்தாலுமே சைட்ல ஜாக்லின் வந்து பயங்கரமா ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜாக்லின் மேல எனக்கு சரியான கோவம் இருக்கு, அது என்னன்னு கடைசியா சொல்றேன். சோ அது அவனுக்கு ரொம்ப பெயினா இருந்திருக்கு. ஓகேவா, கால் ரொம்ப பெயினா இருந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வந்து பிக் பாஸ் அந்த 3 பேர் தான் அட்டாக் பண்ண சொல்லியிருந்தாரு. பவித்ரா, அன்சிதா, அதுக்கப்புறம் நம்ம சத்யா, அந்த 3 பேர் தான் மாத்தி மாத்தி அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல பவித்ராக்கெல்லாம் ரொம்ப மோசமா போயிட்டு மஞ்சரி வச்சு பவித்ரா செய் செய்ன்னு செஞ்சுட்டாங்க. எல்லாமே நேரம் பதில் சொல்லுங்க, கவலைப்படாங்க. என்ன தான் சொல்றேன்ல, வாழ்க்கை ஒரு வட்டம். நான் இன்னைக்கு மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்றேன்னா நாளைக்கு பவித்ராக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா டீம் ஸ்வாப் ஆகும்ல, அப்ப பவித்ரா இருந்து முட்டை எடுத்துட்டு வருவாங்களா, வெயிட் பண்ணுங்க ஒரு சம்பவத்துக்கு. சோ இந்த இடத்துல மஞ்சரி வந்து அவங்களுக்கான டாஸ்க்குங்க பேர்ல பவித்ரா வச்சு செஞ்சுட்டாங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா அன்சிதா வந்து மென்டலி முடிச்சே விட்டாங்க. மென்டலி அந்த பொண்ணு ட்ரிகர் ஆகி பர்ஸ்ட் ஆகி என்ன பண்ணுன்னு தெரியாம ஒரு மாதிரி வெடிச்சிட்டு. இதை பார்க்க நான் ஆக்சுவலா அந்த டாஸ்க்கை பார்க்க எப்படி இருந்துருமா, ஒரு 1000 வாழை இல்ல ஒரு 10,000 வாழை மாதிரி இருந்துச்சு. டபா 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 டபான்னு வெடிச்சிச்சு. ப்ரொமோ டபா டபா டபான்னு இறங்கிச்சு. ஆனா கரெக்டா ஒரு 4 மணிக்குள்ள முடிஞ்சு இந்த டாஸ்க். இப்போ ஓவர். வீட்டுல எல்லாம் தனித்தனியா உட்காந்துட்டாங்க. ஸோ அந்த லெவலுக்கு போயிட்டு இல்ல ஜெஃப்ரி ஏன் உடஞ்சிருதாங்கிறத சொல்றேன். ஸோ காலங்காத்துல நம்ம Tharsika வந்து அன்சிதா பிரேக் பண்ண ட்ரை பண்ணிருப்பாங்க. பிரேக் பண்ண முடியாம என்ன பண்ணிருப்பாங்கன்னா ஜெஃப்ரி வந்து 150 சிட்டர்ஸ் மேல போட வச்சிருப்பாங்க. அது அவனுக்கு அப்பவே கால் வலிச்சிருக்கும். ஓகேவா. சோ அதுக்கப்புறம் பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு, யாரை வேணா நீங்க கிண்டல் பண்ணிக்கலாம், யாரை வேணா ட்ரிகர் பண்ணுங்க, யாரோட ஹார்ட்டை வேணா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் எல்லாரும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இந்த இடத்துல எல்லாரும் மாத்தி மாத்தி கடைக்காரெல்லாம் பிடிச்சி அட்டாக் பண்றாங்க. இதுல சாச்சனா வந்து நம்ம ஆனந்தி வாயில போயிட்டு இருந்த முட்டை எடுத்து போட்டு ராவி ராவி ஒரு விளையாட்டு காமிச்சிட்டு இருந்திருப்பா. அதுல தான் அன்சிதா ட்ரிகர் ஆகி வெடிச்சு ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஆயி நான் வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன் வாசல் வந்து கத்தி ஒரு மாதிரி போஸ்டட் ஆயிட்டாங்க. இதுல ஆல்ரெடி ஜெஃப்ரி ஃபுல்லா டவுன் ஆயிட்டான். ஓகே, அவனுக்கு கால் வலிக்க ஆரம்பிச்சு போல. அவனால என்ன பண்ணன்னு தெரியல. அவன் ஃபுல்லா போஸ்டட் ஆகி போய் நிக்கிறான். அப்போ ஒவ்வொருத்தரா கலாய்க்க கலாய்க்க ட்ரை பண்றாங்க. பட் அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான், சிரிச்சுக்கிட்டே இருக்கான். சத்யாவன் அவனை வச்சு கலாய்க்கிறாங்க. அப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கான், சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அவனால முடியல. ஏன்னா அவன் ஏஞ்சல் கிடையாது, அது நமக்கே தெரியும். அவன் ஏஞ்சல் கிடையாது. அவன் ஒரு விஷயத்தை ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறமே டென்ஷன் ஆயிருவான். ஓகேவா. சோ அவன் ஏஞ்சல் கிடையாது, ரயான் ஏஞ்சல் கிடையாது, நமக்கே தெரியும். இருந்தாலுமே இந்த 2 பேரும் அங்க அனுப்புனது யார்? ரயான் அனுப்புனது டீமா சேர்ந்து அனுப்புறாங்க. ஜெஃப்ரி அனுப்புனது யார்? ஜாக்லின் தானே பிளான் போட்டு அனுப்புறேன்னு சொன்னாங்க. நேத்து சொன்னாங்கல்ல ப்ரோ, லைவ்ல நீங்க பாத்துருப்பீங்களா, ரயான் அங்க முத்துக்குமரன் பிளான் போட்டு அனுப்பிட்டான், அதனால துணைக்கு ஜெஃப்ரி போகட்டும்னு சொல்லி நான் தான் பிளான் பண்ணி ஜெஃப்ரி அனுப்புறேன்னு சொல்லி சொன்னாங்கல்ல. இப்போ ஜெஃப்ரி அங்க அனுப்பியாச்சு. ஜெஃப்ரி அங்க ஒரு வலிகளை வாங்கிட்டு இருக்கான். கடைசியில் ரொம்ப ஒரு மாதிரி வெறுப்பாக ஆரம்பிச்சிட்டான். அப்போ காதுக்குள்ள போயிட்டு என்ன பண்றான், முத்துக்குமரன் வந்து ஏதோ சும்மா அவனை கிறுக்காக்கிற ஏதோ பேசிக்கிட்டே இருக்கான். பேசிக்கிட்டே இருக்கும்போது அவன் டென்ஷன் ஆயிட்டான். யார் ஜெஃப்ரி டென்ஷன் ஆகி வெளியே போறான். வெளியே போகும்போதே ஒரு மாதிரி கடுப்பாய் போறான். அங்க நிக்கிறான். இவன் போய் முத்துக்குமரன் தொட்டு தொட்டு பேசுறான். என்னப்பா டென்ஷன் ஆயிட்டியா, டென்ஷன் ஆயிட்டியா, டென்ஷன் ஆயிட்டா, ஏய் தொட்டு பேசாதுன்னு சொல்லி சட்டையெல்லாம் கலத்தி தூர வீசிட்டான். சட்டையெல்லாம் கலத்தி தூர வீசிட்டு எனக்கு அதை பார்க்க எப்படி தெரியுமா, காலை சொன்னல இந்த வடிவேலு காமெடி ஒண்ணு உண்டு, என் கணத்தை கண்டுபிடிங்க அப்படிங்கும்போது போலீஸ் அங்க ஒருத்தர் இந்த சட்டையெல்லாம் கலத்தி அப்பா ஸ்டேஷன்ல கொடுத்துருப்பா நான் வேலையை விட்டு போயிட்டேன்னு சொல்றேன் அப்படின்ற மாதிரி பட்டாப்பட்டியோட நடந்து போயிருப்பார்ல. சோ அந்த மாதிரி தான் எனக்கு இவனை பார்க்கும்போது ஃபீல் ஆச்சு. அப்படியே தான் அப்படியே கலத்துறான். அங்க பட்டா பெட்டி, இங்க வெறும் டவுசர் நடந்து போயிட்டு இருக்கான். ஆனா அவன் பஸ்ட் அவுட் ஆயிட்டான். ஓகேவா? அவனை அப்படியே விட்டுருந்தா கூட அவன் என்ன இருப்பான் தெரியுமா, அவன் ட்ரெஸ் கிஸ் மாதிரி கொஞ்சம் கோவப்பட வந்திருப்பான். இந்த ஜாக்லின் என்ன பண்றாங்க தெரியுமா, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த முதல் வாரம் ரெண்டாவது வாரம் எல்லாம் பண்ணாங்க தெரியுமா ஒரு விஷயம், யாரா சேடா இருந்தாங்க போய் தடவி கொடுத்து ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு அழ வைப்பாங்களா. அதே மாதிரி அவன் ஒரு மாதிரி இருக்கான். அவன் அப்படியே விட்டா சரியா. அங்க போயிட்டு நீங்க ஒரு ஒரு இதுதானே, அது பேர் என்ன, நீங்க ஒரு டெவில் தானே, நீங்க என்ன பண்ண அங்க போயிட்டு நீ சரியா சரி பாத்து கூடான்னு சொல்லிட்டு வரதை விட்டுட்டு அவங்களுக்கான ஃப்ரெண்ட்ஷிப் அங்க காட்டுறாங்க. தப்பு சொல்ல இருந்தாலும் டாஸ்க் நடந்துட்டு இருக்குல்ல, அங்க போயிட்டு தடவி கொடுத்து தடவி கொடுத்து நீ கோபப்படாத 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 கோபப்படாதன்னு சொல்லி சொன்னா கோபப்பட்டான். இது எப்படி இருக்கு, சின்ன வயசுல நம்ம பண்ணுவோம் தெரியுமா, மச்சான் அழாத மச்சான் அழாத, ஏய் ஏய் அழாத இல்ல மக்கா அழாத மக்கா அப்படி சொல்லுவோம்ல. அப்படி சொன்னா என்ன அழ அழ அப்படின்னு அழுதுருவாள். அதே மாதிரி இவங்க பண்ண பண்ண அவன் ஒரு மாதிரி ஆயிட்டான். ஒரு மாதிரி ஆகி அலைய ஆரம்பிச்சிட்டான். ஒரு மாதிரி அவனால முடியல போல, கால் வலிக்கு போல. அவன் சொல்லிட்டான், நான் ஏஞ்சல் கிடையாது, என்னையா அங்க போட்டீங்க, நான் தான் சொல்றேன், நான் ஏஞ்சல் கிடையாது, நான் டீமன், எனக்கு கோவம் வரும், கோவம் வந்தா நான் இப்படிதான் பண்ணுவேன், எனக்கு இப்ப கோவம் வருது, நான் என்ன பண்ணுவேன், நான் கத்த தான் செய்வேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பர்ஸ்ட் அவுட் ஆயிட்டான். வெடிச்சுட்டான். வெடிச்சு ஒரு மாதிரி பட்டா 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 பட்டன்னு கத்த ஆரம்பிச்சான். அதை பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் வருத்தமா தான் இருந்து. பட் இருந்தாலுமே இதை நான் டாஸ்கா பார்க்கவா எப்படி பார்க்கன்னு தெரியல. ஒரு சில பேர் வந்து அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் போறாங்களோன்னு எனக்கு தோணுது. அது வீட்டுக்குள்ள பார்ப்பீங்க, நாளைக்கு மாட்டுவாங்க, அப்போ உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல என்ன பண்றாங்க, நம்ம ரஞ்சித் வந்தாச்சு, ஜாக்லின் வந்தாச்சு, சௌந்தர்யா வந்தாச்சு, எல்லாம் அவனை சுத்தி நின்று பேச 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 அவன் அழ ஆரம்பிச்சான். ரொம்ப அழ ஆரம்பிச்சான். பேசி பேசி அவன் அழ வச்சிட்டாங்க. அவன் ஒரு மாதிரி ரொம்ப லோவாக ஆரம்பிச்சான். இதை பார்க்க பார்க்க எனக்கு எப்படி இருந்துச்சா, நீ சும்மா இருமா தாயே, நீ சும்மா இருமா, நம்ம தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இதுல அவன் சொல்றான், நான் வந்து ஏஞ்சல் கிடையாது, நான் டீமன், எனக்கு கோவம் வரும் கோவம் வரும், அப்படிதான் கோபப்படுவேன் கோபப்படுவேன்னு சொல்லிட்டு இருக்கான். அப்படி சொல்ல சொல்ல இவங்க விடாம திரும்ப திரும்ப அவனை பரவாயில்ல விடு விடு அழாத அழாதன்னு சொல்லி அழ வச்சிட்டாங்க. இல்ல முத்துக்குமரன் வரான்பா உள்ள, முத்துக்குமரன் வந்துட்டு ஒண்ணும் இல்லையா அப்படி சொல்லி கேட்கறான். அவன் நார்மலா கேட்கறான், ஏன்னா அவன் தான் அவுட் பண்ணிட்டான். அவன் நார்மலா கேட்கறான். அவன் கேட்கறப்ப அங்க இருந்து ஜெஃப்ரி பதில் சொல்றான், ஒண்ணும் இல்லடா ஒண்ணும் இல்ல, நான் உன் மேல எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு முன்னாடி இங்க இருந்து ஜாக்லின் அப்படிங்க, எதுக்கு உச்சி கொட்டுறீங்க, அவனா காரணம், அதுக்கு அவன் காரணமா, அது பாரு தோப்புக்கரணம் போட வச்சா Tharsika, அதுக்கு அந்த பையன் அழுறான், அதுக்கு Tharsika மேல நீ கோவப்பண்ணாங்க, அது பிடிச்சி முத்துக்குமாரன் மேல கோப்பட்டுக்கிட்டு இச்சி இச்சி கொட்டிக்கிட்டு முத்துக்குமரன் திட்டி விட்டு போயிட்டான். சும்மா இச்சி இச்சி கொட்டாதம்மா சரியா போ அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டான். இதுல கூட கொஞ்சம் அவன்கிட்ட பேசி பேசி அவன் அழ வச்சுட்டான். அவன் ரொம்ப உடஞ்சி அழ ஆரம்பிச்சிட்டான். ஏங்கி ஏங்கி அழுறான், நான் ஏஞ்சல் கிடையாது, நான் ஏஞ்சல் கிடையாது. இதுல எனக்கு என்ன பாயிண்ட் அவன் சொல்றான், நீங்க எதுக்கு என்ன ஏஞ்சல் அனுப்புனீங்க, நான் ஏஞ்சல் கிடையாதுன்னு சொன்னேன். இல்ல இதை நீ கேட்க வேண்டியது யாருன்னா ஜாக்லின். எங்க அக்கா நேற்று சொல்லியிருப்பாங்க, ரயான் அங்க தனியா மாட்டிக்கிட்டான், அதுக்கு ஹெல்ப்பாக தான் நான் வந்து ஜெஃப்ரி அனுப்புறேன், ஜெஃப்ரி ரயான் அங்க இருந்தா ரெண்டு பேரும் பார்த்துப்பாங்க. அக்காவுக்கு டாஸ்கே தெரியாம ஏதாவது ஒரு வேலையை பார்த்து விட்டுருது. இப்ப பார்த்து விட்டோன்னே அவன் என்ன பண்ண மாட்டிக்கிட்டான். இப்ப அவன் அழுறதை வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் அழுறாங்க. இதுல எனக்கு ரஞ்சித் பேசினது எனக்கு பிடிச்சிருந்த ஒரு மாதிரி.
அவரு ரொம்ப கரெக்டா இப்படி அப்படி தான்ப்பா இருக்கும், இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், நீ ஒரு ஸ்ட்ராங்கான பையன் அப்படி இப்படின்னு பேசி, நீ வா உட்காரு, நீ அழாத, அலமும் கஷ்டமா இருக்குன்னு சொல்லி பேசி அவனுக்கு மருந்து போட்டு விடு. அந்த சீன் பார்க்க ஒரு மாதிரி இருந்துச்சு, ஓகேவா? அது வந்து ஒரு கரெக்டான ஒரு ஸ்பீச், அவனுக்கு கொடுக்க வேண்டிய ஸ்பீச்சை கொடுத்து அவனுக்கான அழுகையை ஸ்டாப் பண்ணி அவனை உட்கார வைக்க ட்ரை பண்றாங்க. பக்கத்துல இருக்க இந்த ஜாக்குலின் சௌந்தர்யா அழுது அழுது எக்ஸ்ட்ரா பண்ணிட்டு இருக்காங்க. ஏமா நீங்க அழக்கூடாது, நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பக்கத்துல ஒருத்தன் அழுறானா அழக்கூடாது, அவனை மோட்டிவேட் பண்ணும், அப்பதான் மோட்டிவேட் ஆவான். நீங்க கூட சேர்ந்து ஓகே நீங்க புரியுது, நீங்களும் எமோஷனலா இருக்கீங்க, ஆனா நீங்க அழால அவன் அழுவான்ல, நீங்க தானே அனுப்புனீங்க ஜாக்லின், நீங்க தானே அனுப்புனீங்க. அனுப்பிட்டு இப்போ உட்காந்து ஒரு சீன் கிரியேட் பண்ணா மொத்தத்துல சீன் கிரியேட் பண்ணி இந்த கோவா கேங் இப்ப அன்பு கேங்க மாறிட்டு, எப்படியே கோவா கேங் இப்ப அன்பு கேங் 2.0 மாதிரி உட்காந்து ஓன்னு ஒப்பாரி பெட்ரூம்ல உட்காந்து மாத்தி மாத்தி ஒப்பாரி. அதுல அருணுக்கு வெறுப்பாயிட்டு அருணுமே உள்ள வந்து பார்த்துட்டு அருணுமே ஒரு மாதிரி ஆயிட்டான், என்ன இவ்வளவுக்குள்ள கஷ்டமா கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. இதுல அருண் வைக்கிற பாயிண்ட்ல நான் ஒரு பாயிண்ட் மேல நான் வந்து நானும் பாயிண்ட் வைப்பேன். ஓகே, அருண் வைக்கிற பாயிண்ட் கரெக்ட்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அருண் அந்த ஒரு ப்ரொமோல கோவப்பட்டிருப்பான்ல, அந்த கோவப்பட்ட விஷயம் எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்கு அந்த பிசிக்கல் டாஸ்க் கொடுத்தது, வாயில அந்த பச்சை மிளகாய் தடவை, பச்சை மிளகாய் அந்த காஞ்ச மிளகாய் தடவை, இந்த விஷயத்துக்கு தான் கோவப்பட்டிருப்பான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ப்ரொமோலே இந்த கேமரா ஆங்கில திருப்பிலே தெரிஞ்சு ரைட் யார் மேல கோவப்படுறான்னு. இந்த விஷயத்துக்கு அருண் கோவப்பட்டான்னா நியாயமான கோவமா நான் பாக்குறேன், உண்மையா சொல்றேன், நியாயமான கோவமா பாக்குறேன். ஏன்னா ஓகே அந்த டாஸ்க்கை பண்ணும், இருந்தாலுமே நாளைக்கு இந்த விஷயம் நமக்கும் நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் இப்போ தீபக் பண்ணலாங்க, தீபக் ரொம்ப நீட்டா பண்ணல, அந்த மாதிரி பண்ணிருக்கலாம்ல. தீபக் ரொம்ப நீட்டா ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி அள வச்சான், சூப்பரா இருந்துங்க, அந்த மாதிரி பண்ணிருக்கலாம்ல. இதுல எனக்கு தெரிஞ்சு ஏஞ்சல்லே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஏஞ்சல் சத்யா தான். ஏன்னா சத்யா மட்டும் தான் மாட்டியிருக்கான், சத்யா மட்டும் வச்சு செமையா செஞ்சுட்டு இருக்காங்க. சத்யா ஒரு செகண்ட் கூட அசையில, அவனுக்கான ஒரு ஹார்ட்டை வாங்கியிருக்காங்க. பட் அந்த கணக்குல என்ன நான் நினைக்கிறேன், ஏன்னா அவன் பெருசா கோவப்படவே இல்லை, சும்மா அங்க பேசிட்டு இருக்கான், சும்மா எட்டி பார்த்தா அந்த எட்டி பார்க்கறவனு கோவம்னு சொல்லிட்டு பிடிங்கிட்டாங்க. ஸோ அது எனக்கு தெரிஞ்சு கணக்கு இல்லை பெருசா. பட் இருந்தாலுமே சத்யா சூப்பரா ஹேண்டில் பண்றான், கோவமே வரமாட்டேங்குது. இதுல இந்த டாஸ்க்கு செட் ஆயிட்டாப்ல, இந்த டாஸ்க்குனே செஞ்சு விட்ட ஆள் மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுறப்பல. மொத்தத்தில் ஒரு மாதிரி போகுது. அன்சிதா வந்து ரொம்ப ட்ரிகராகி வெடிச்சுக்கிட்டே இருக்காங்க, அவங்களால முடியல, ரொம்ப வெடிக்க ஆரம்பிச்சாங்க. டாஸ்கே முடிஞ்சு போச்சு, எனக்கு தெரிஞ்சு டாஸ்கே முடிஞ்சு போச்சு. அதான் சொன்னேன்ல 10,000 வாலா வெடிக்கிற வரைக்கும் சத்தம் சூப்பராக இருந்துச்சு, லைவ் பட்டை பட்டை கிளப்பிட்டு போச்சு. இதுக்கப்புறம் அப்படியே டவுன் ஆகி முடிஞ்சு போச்சு. இல்லை மஞ்சரி வந்து சத்யாவை டார்கெட் பண்ணி ஒரு பேட்சை பிடிங்கிடலாம் ட்ரை பண்றாங்க. பட் அவன் கோவமே படல, நான் பார்த்த வரைக்கும் அவன் கோவப்படல, அவன் சிரிச்சுக்கினே சமாளிச்சுட்டு இருக்கான். அது ஏஞ்சல் பண்றதான். அதுக்கு பிடிச்சி நீ சட்டையை தூக்கிட்டா துணியை தூக்கிட்டான்னு சொல்லி கேட்டு மஞ்சரி கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் எல்லையை தாண்டுறீங்க, பார்த்துக்கோங்க. நாளைக்கு நீங்கெல்லாம் எல்லா ஆடா மாறிடுவீங்க. எல்லையில நிற்கிற ஆடா மாறும்போது நாளைக்கு வந்து அந்த எல்லையில இருக்கவங்க பிடிச்சி பூரா பையில வெட்டி விட்டுருவாங்க. ரெடியா இருந்துக்கோங்க மக்களே, தயாரா.